Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனையினின்று இரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவ பக்தியுள்ளவர்கள் என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் தேவ பக்தியுள்ளவர்களாய் காணப்படுவார்கள். அவர்கள் பலவிதமான ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொண்டவர்களாகவும் காணப்படுவார்கள். இன்னும் ஒரு சிலர் தேவ பக்தியுள்ளவர்களாய் இருப்பதில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. இன்னும் ஒரு சில கூட்டத்தார் தேவ பக்தியுள்ளவர்களைப் போல நடிப்பவர்களாகவும் காணப்படுவார்கள். மனிதர்களுக்கு முன்பதாக தேவ பக்தியுள்ளவர்களாய் இருப்பதை போல தோற்றத்தை உண்டு பண்ணுவார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவ பக்தியுள்ளவர்களாய் ஒவ்வொரு மனிதர்களும் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். இந்த காலவேளையிலே தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்கும்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்கிற அற்புதத்தை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, யோவான் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோவான் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் அவர்களுக்கு செவி கொடுப்பார் என்பதாக. இன்றைக்கு பல காரியங்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் ஜெபிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஒரு சில நேரங்களிலே ஜெபத்திற்கு பதில் உடனே கிடைத்து விடுகிறது. ஒரு சில மனிதர்களுடைய வாழ்க்கையிலே ஜெபங்கள் கேட்கப்படாதபடிக்கு, ஆசீர்வாதங்கள் உண்டாகாதபடி காணப்படுகிறது. அப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் யோசிக்கிற ஒரு காரியம், தேவன் எனக்கு செவி கொடுக்க மாட்டாரா, தேவன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டாரா என்பதாக. ஆனால் ஒரு காரியத்தை இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, என் தேவன் செவி கொடுக்கிறவர் என்பதாக. ஆனால் யாருக்கு என்று சொல்லி பார்க்கும்போது தேவ பக்தியுள்ளவர்களுக்கு. இந்த காலவேளையிலே நாமும் கூட தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறவராய் காணப்படுவார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராய் காணப்படுவார். நம்முடைய விண்ணப்பங்களை அங்கீகரிக்கிற தேவனாக காணப்படுவார். நாம் கேட்கிற எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கிருபை கொடுப்பார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கிறதாம். ஒருவேளை நாம் சிந்தித்து பார்க்கலாம், தேவ பக்தியுள்ளவர்களாய் நான் காணப்படுகிறேனா என்பதாக. இந்த நாளிலே முதலாவதாக தேவ பக்தியுள்ளவர்களுடைய வாழ்க்கையிலே என் தேவன் செவி கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். இரண்டாவதாக தேவ பக்தியுள்ளவர்களுடைய வாழ்க்கையிலே தேவன் வைக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை வாசிக்கும் போது, தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக தேவ பக்தியுள்ள ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால் தேவ கிருபையும் மகிமையும். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. அவருடைய கிருபையே நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய கிருபையினாலேயே இவ்வளவு நாளும் ஜீவனோடு நாம் காணப்படுகிறோம். இந்த காலவேளையிலே இரண்டாவதாக நாம் தேவ பக்தியுள்ளவர்களாய் இருப்போம் என்றால் அப்படிப்பட்டதான தேவ கிருபையையும் மகிமையையும் தேவன் நமக்கு தருகிறவராய் காணப்படுகிறார். தேவனுடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்போமே என்றால் இவ்வுலக வாழ்க்கையானது எப்பொழுதுமே தோல்வியின் பிடிகளிலே காணப்படும், ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கே காணப்படும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவ பக்தியுள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் தேவ கிருபையையும் மகிமையையும் என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பிரசன்னமாக்குவார் என்பதாக. மூன்றாவதாக தேவ பக்தியுள்ளவர்களுடைய வாழ்க்கையிலே தேவன் வைக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனையினின்று இரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, தேவ பக்தியுள்ளவனை என் தேவன் சோதனை நின்று ரட்சிக்கிறார், சோதனையில் இருந்து விடுதலை பண்ணுகிறார். இந்த நாளிலே பல நேரங்களில் நாம் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், என்னுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகள் காணப்படுகிறது, பலவிதமான உபத்திரவங்கள் காணப்படுகிறது. சோதனையிலிருந்து என்னை ரட்சிப்பதற்கு, என்னை விடுதலை பண்ணுவதற்கு யாரும் இல்லை என்பதாக இந்த காலவெளியிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சோதனைகளில் இருந்து விடுதலையை கொடுக்கிறார், சோதனைகளில் இருந்து ரட்சிப்பை கொடுக்கிறார். ஆனால் அதற்காய் நாம் செய்ய வேண்டிய காரியம் தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, தேவ பக்தியுள்ளவர்களுடைய வாழ்க்கையிலே என் தேவன் பலவிதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவைகளில் மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, தேவ பக்தியுள்ளவர்களாய் நாம் இருக்கும் போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். இரண்டாவதாக, தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்கும் போது அவருடைய கிருபையையும் மகிமையையும் நமக்கு தருகிறார். மூன்றாவதாக, தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகளில் இருந்து ரட்சிப்பை அளிக்கிறார். இந்த காலவேளையிலே இவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லும் போது தேவனுடைய சமூகத்திலே பல மணி நேரம் காத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும், பல மணி நேரம் செபிப்பவர்களாய் இருக்க வேண்டும், பல மணி நேரம் வேதத்தை வாசிப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இவ்வாறு நாம் செய்வோமே என்றால் நிச்சயமாய் இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் இந்த நாளிலே தேவன் நமக்கு தருகிறவராய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவ பக்தியுள்ளவர்களாய் இருக்கும்போது அவர்களது வாழ்க்கையிலே நீர் வைக்கிறதான ஆசீர்வாதத்தை குறித்து இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவ பக்தியுள்ளவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து செவி கொடுக்கிற ஆசீர்வாதத்தை, தேவ கிருபையையும் மகிமையும் என்கிற ஆசீர்வாதத்தை, அது மாத்திரமல்ல சோதனைகளில் இருந்து விடுதலை பண்ணுகிற ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள நீரே கிருபை தருவீராக. நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து தேவ பக்தியுள்ளவர்களாய் நீங்கள் காணப்படும் போது உங்களை சகலவிதமான நன்மைகளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.